ஹிழுறிய்யாவில் சிறப்பாக இடம்பெற்ற சாதனை மாணவர்கள் பாராட்டு விழா.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
காத்தான்குடி ஹிழுறிய்யா வித்தியாலயத்தின் 2025இல் பல்வேறு சாதனைகள் நிகழ்த்திய மாணவர்களை பாராட்டி கௌரவிக்கும் நிகழ்வு புதன்கிழமை பாடசாலை உள்ளக விளையாட்டரங்கில் நடைபெற்றது. பாடசாலையின் அதிபர் SI Yasheer Arafat தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் காத்தான்குடி பிரதேச செயலாளர் திருமதி நிகாரா மௌஜூத் பிரதம அதிதியாக கலந்து கொண்டதுடன் மட்டக்களப்பு மத்திய கல்வி வலயத்தின் பிரதிப்பணிப்பாளர் TMS Ahmed, கிழக்கு மாகாண ஆளுநரின் ஒருங்கிணைப்பு செயலாளர் UKM Abdullah, இலங்கை மனித உரிமை ஆணையத்தின் பிராந்திய ஒருங்கிணைப்பாளர் AC Abdul Azeez, Batticaloa மாவட்ட கணக்காய்வு உதவி அத்தியட்சகர் SHM Marzook, Batticaloa cadet 38வது படையணியின் கட்டளை அதிகாரி மேஜர் ஜெனரல் KM Tamim ஆகியோர் கௌரவ அதிதிகளாக கலந்து கொண்டதுடன் ஏறாவூர் ஓய்வு பெற்ற கோட்ட கல்வி பணிப்பாளர் ILZ Abdeen, ஓய்வு பெற்ற அதிபர் MCMA Sattar, Eravur ஓய்வு பெற்ற அதிபர் சங்கத்தின் செயலாளர் MS Abul Hasan, Batticaloa 38வது படைப்பிரிவின் பயிற்சி அதிகாரி லெப்டினன்ட் S Stephen ஆகியோர் விசேட அதிதிகளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் ஆரம்ப பிரிவு மாணவர்களின் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் 2025 தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்ற மாணவர்கள் கௌரவிப்பு, ஆங்கில தின போட்டியின் வெற்றியாளர்கள், நீர் ராக்கெட் போட்டியின் வெற்றியாளர்கள், அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வினாடி வினா வெற்றியாளர்கள், ரோபோட்டிக் மற்றும் புத்தாக்க போட்டியின் வெற்றியாளர்கள், அறிவியல் மற்றும் கணித வினாடி வினா வெற்றியாளர்கள், சமூக விஞ்ஞான போட்டி வெற்றியாளர்கள், இரண்டாம் தவணை பரீட்சையில் சிறந்து விளங்கிய மாணவர்கள், சிதம்பரா கணித போட்டியின் வெற்றியாளர்கள், ஜூனியர் கெடட் குழு மாணவர்கள் ஆகியோர் கௌரவிக்கப்பட்ட நிகழ்வுகள் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.